ரெட்டியார்சத்திரம் அருகே சினிமாவை மிஞ்சிய அளவிற்கு விபத்தை ஏற்படுத்தி வாலிபருக்கு அரிவாள் வெட்டு, ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதி. திங்கட்கிழமை மாலை 5 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திருப்பூர் மாவட்டம் முருகம்பாளையத்தைச் சேர்ந்த வசந்த், வயது 24. இவர் திருப்பூரில் இருந்து திண்டுக்கல்லில் தனது சொந்த வேலைக்கு வந்துவிட்டு மீண்டும் திண்டுக்கல் பழனி சாலையில் சென்று கொண்டிருந்தார். ரெட்டியார் சத்திரத்தை அடுத்துள்ள கதிரநம்பட்டி அருகே அவரை பின்தொடர்ந்து காரில் வந்த மர்ம நபர்கள் அவரது காரை இடித்து தள்ளி சினிமாவை மிஞ்சும் அளவிற்கு விபத்தை ஏற்படுத்தி காரில் இருந்த வசந்தை சாலையின் நடுரோட்டில் இறக்கி சரமாரியாக வெட்டிவிட்டு மர்ம நபர்கள் தப்பி ஓடிச் சென்றனர். இதில் படுகாயமடைந்த வசந்தை அக்கம் பக்கத்தினர் மீட்டு சிகிச்சைக்காக திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். திண்டுக்கல்லில் அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் மேல் சிகிச்சைக்காக மதுரை அரசு தலைமை மருத்துவமனைக்கு பரிந்துரை செய்தனர். இதையடுத்து வசந்த் சிகிச்சைக்காக மதுரைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த கொலை முயற்சிக்கான காரணங்கள் குறித்து ரெட்டியார்சத்திரம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.